நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமன் சேலம் மாவட்டத்தில் இருந்து இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது அனுஷம் நட்சத்திரம் அதாவது சனி பகவானுடைய நட்சத்திரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம் உங்களுடைய அச்சய லக்ன பத்ததி லக்னத்துல வந்து எந்த அனுஷம் நட்சத்திரம் இருந்தாலும் அல்லது சந்திரன் நின்ற இடத்துல அனுஷம் நட்சத்திரம் வந்தாலோ அடுத்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல இந்த அனுஷம் நட்சத்திரம் இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே ரொம்ப பொருத்தமானவை என்று சொல்லலாம் சோ அதே சமயம் அவங்கவுங்க ஜாதகத்தை வந்து ஒரு ஜோதிடர்ட கண்டிப்பா கன்சல்ட் பண்ணிட்டு தொழில் அப்படிங்கறத துவங்கணும் ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி நல்ல இடத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னா தான் சிறப்பாக தொழிலை வந்து நடத்த விடுவார் என்று சொல்லலாம் சோ இப்போ இந்த அனுஷ நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் என்னென்ன அப்படிங்கிறத பாப்போம் முதல்ல எடுத்தோம்னா இரவு நேர வேலை அதாவது நைட் ஷிஃப்ட் ஸோ நீங்களே இப்போ வேலை கிடைக்காம இருக்கீங்க ஸோ வேலை தேடிட்டு இருக்கீங்க பாக்குறது எல்லாமே டே ஷிஃப்ட் இன்டர்வியூஸா இருக்கும் ஸோ அதுவுமே எதுவுமே உங்களுக்கு வந்து கிளிக் ஆகாது அந்த டைம்ல ஸோ எங்கேயுமே வந்து ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல அனுஷம் போயிட்டு இருக்கும் இதுவே நீங்க நைட் ஷிப்ட் ஒர்க்ல அப்ளை பண்ணி இன்டர்வியூ போனீங்கன்னா உடனே கிளிக் ஆயிடும் அதனால வந்து இரவு நைட் ஒர்க் அப்படிங்கிறது இந்த அனுஷம் நட்சத்திரத்துக்கு ரொம்பவே பொருந்தும்னு சொல்லலாம் அதே சமயம் உளவு துறை ஆகட்டும் ஜோதிடர்கள் இந்த மேஜிக் செய்யறது கண்கட்டு வித்தை என்று சொல்லக்கூடியவர்கள் வித்தை காமிப்பாங்க இல்லையா மேஜிக் சோ அதுவுமே இதுல அடங்குது அடுத்து போட்டோகிராபர் இந்த போட்டோ ஷூட் பண்றவங்க இருக்காங்க இல்லையா சோ அதுவுமே வந்து இந்த அனுஷம் நட்சத்திரத்துக்கு ரொம்பவே பொருத்தமானவை என்று சொல்லலாம் அடுத்து லாயர் சம்பந்தப்பட்டது சோ இதுவும் இதுல வருது சோ பொதுவாவே சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் வந்து அனுபவம் உள்ள அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்டுன்னு சொல்லுவோம் சோ இந்த உளவுத்துறை துறை ஆகட்டும் இந்த இன்வெஸ்டிகேட் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா சோ அந்த துறையுமே வந்து இதுல வந்து அடங்குதுன்னு சொல்லலாம் சுரங்க வேலைகள் ஈடுபடுறவங்க சோ அந்த துறை இதுல இருக்கு சோ இப்ப இந்த அனுஷ நட்சத்திரத்திற்குரிய பரிகார ஸ்தலம் எங்க இருக்குன்னு பாத்திரலாம் அதாவது மயிலாடுதுறையில இருந்து சீர்காழி செல்லக்கூடிய என்று ஊர்ல வந்து இருக்குது சீர்காழி போற இடத்துல வந்து இது இருக்கு மயிலாடுதுறையில இருந்து சீர்காழி போவீங்க சோ அதுக்கு இடையில் வந்து இந்த சன்னதி அமைஞ்சிருக்கு மகாலட்சுமி புரீஸ்வரர் என்று சன்னதி தான் இது கண்டிப்பா வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல அனுஷ நட்சத்திரம் போயிட்டு இருக்கப்போ ஒரு மாதத்துல வளர்பிறை திருதியை வந்து வரும் அந்த நாள் அன்னைக்கு இந்த சன்னதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து செல்வ வளம் அப்படிங்கிறது மேன்மேலும் பெருகக்கூடிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும் சொல்லலாம் சோ அவ்வளவு ஒரு அற்புதமான சன்னதி இந்த செல்வ வளம் யார் யாருக்கெல்லாம் செல்வம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ வளர்பிறை திருதியை அன்று இந்த சன்னதிக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும் அதே போல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய நவகிரகம் கண்டிப்பாக ஒன்பது சுற்று சுத்தி வரணும் என்ன கிழமைன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பானது வெள்ளிக்கிழமையில அம்மன் சன்னதியில இருக்கக்கூடிய நவகிரகத்தை வந்து யார் ஒருவர் வந்து ஒன்பது சுத்து சுத்துறாங்களோ உங்களுடைய லக்கணத்திலையோ இல்ல சந்திரன் என்ற இடத்துலயோ இல்லது இந்த தொழில் ஸ்தானத்திலேயோ இந்த அனுஷ நட்சத்திரம் சம்மந்தப்பட்டிருக்கணும் சோ அப்போ வந்து நீங்க இந்த பரிகாரத்தை இந்த அம்மன் கோவில்ல நவகிரகத்தை வெள்ளிக்கிழமையில சுத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது விருத்தி அடையக்கூடும் வளர்ச்சி அடையக்கூடும் என்று சொல்லலாம் நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு எடுத்தோம்னா அவரை இந்த அவரைய வந்து நீங்க தானமாக கொடுக்கலாம் இல்ல கோவிலுக்கு அம்மன் கோவில வந்து அவரைய வேக வைத்து அதை பிரசாதமாக எடுத்துட்டு போய் அம்மன் கிட்ட வச்சு அத கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு நீங்க தாராளமாக கொடுக்கலாம் பொதுவாவே இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா ஏதாவது ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா ராத்திரி பகல் பார்க்காம அதை முடிச்சே தீரணும் எதை கொடுத்தாலும் கம்ப்ளீட்டா முடிச்சிருவாங்க சோ அந்த மாதிரி அம்சமுடையவர்கள் என்று சொல்லலாம் இந்த அனுஷ நட்சத்திரம் நன்றி வணக்கம்